வணக்கம். செல்வகுமாரின் வெப்பம் குறித்த அச்சம் குறித்த ஆய்வறிக்கை விளக்கம் உண்மை நிலை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 பிப்ரவரி 21 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. அதாவது கடந்த சில நாட்களாக உயரழுத்தம் நீடித்துக் கொண்டிருந்து மேக உற்பத்தியை தடுத்து இரவு நேர குறைந்தபட்ச வெப்பநிலை 16 டிகிரி வரை கொண்டு போய் அதிகபட்ச வெப்பநிலை, அதாவது இரவு 2:30 மணிக்கு, அதாவது அதிகாலை 2:30 மணிக்கு குறைந்தபட்ச வெப்பநிலை 15-16 டிகிரியாகவும், மதியம் 2:30 மணிக்கு அதிகபட்ச வெப்பநிலை 35-36 டிகிரியாகவும் பதிவாகி கொண்டிருக்கிறது. இருந்தாலும் நேற்றைக்கு 17 டிகிரியாக குறைந்தபட்ச வெப்பநிலை கொஞ்சம் 1 டிகிரி கூடியிருக்கிறது. அதிகபட்ச வெப்பநிலை அதே அளவு இருந்தாலும் சற்று கூடியிருக்கிறது. 36.5 நேற்றைக்கு கரூர் பரமத்தில் பதிவாகி இருந்தது. அதே இடத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை 18 டிகிரியாக சற்று உயர்ந்திருக்கிறது. ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது? வெப்பம் சற்று உயர்ந்திருக்கிறது. ஆனால் இந்த வெப்பம் பெரிய அளவிலே அனல் காற்றை கொடுக்கும் எனவும் அச்சுறுத்தும் விதமாக பல்வேறு இடங்களில் இருந்து வினாக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. நாமக்கல், ஈரோடு மாவட்டங்களில் இருந்தும் மற்றும் கரூர் மாவட்டங்களிலிருந்தும், குறிப்பாக கோழி பண்ணைகள் மற்றும் பல்வேறு கோடை விவசாயம் செய்திருக்கக்கூடிய, அதாவது கொத்தமல்லி போன்றவை அதிக வெப்பம் தாங்காத பல்வேறு பயிர்கள், இந்த இப்பொழுதே இப்படி வெப்பம் இருந்தால் இன்னும் அனல் காற்று வருவதாக சொல்கிறார்களே, உண்மையா? படிவிட்ட அனல் காற்று இருக்குமா பிப்ரவரியில என்பதை வினாவாக எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான விளக்கம் ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். நேற்றைக்கு வெப்பம் எங்கே அதிகபட்சமாக இருந்தது? கரூர் பரமத்தில் 36.5. 36.5 என்றால் எவ்வளவு? 36 என்றால் 96.8 டிகிரி ஃபாரன்ஹீட். 37 என்றால் 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட். நம்முடைய உடல் வெப்பம், உகந்த வெப்பம், நாம் உடலில் சராசரி வெப்பம், நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வெப்பம் 98.6, அதாவது 37 டிகிரி செல்சியஸ். இதற்கு கொஞ்சம் மேலே போனால் நமக்கு உடல் உபாதைகள் ஏற்படும். அப்படி 100 டிகிரி போனால் அது 38 டிகிரி செல்சியஸ். 100 டிகிரிக்கு வாய்ப்பில்லை. 37 அதிகபட்சமாக பதிவாகும். 38 போனாலும் 38க்குள் தான் இருக்கும். 37.5, 37.6 இப்படி இருக்கலாமே தவிர நம்முடைய உடல் வெப்பத்துக்கு சமமான வெப்பநிலை தான் இருக்கும். அனல் காற்று ஏதும் இப்பொழுதைக்கு இல்லை. அதுவும் 4 நாட்களுக்கு மட்டும்தான் இந்த வெப்பம் அதிகரித்திருக்கும். அதாவது எல்லா மாவட்டங்களுக்கும் இந்த வெப்பம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ கடலோரம் ரொம்ப குறைவு. கடலோரத்தில் பார்த்தீங்கன்னா 30லிருந்து 32, 30 தான் இருக்கு.
36 எட்டலை. ஆனால் அது இயல்புக்கு 2 டிகிரி கூடுதலாக இருந்தாலும் 29 இருந்தது 31 இருக்கு, 30 இருந்தது 32 இருக்கு, அவ்வளவுதான். இயல்புக்கு 2 டிகிரி கூடுதல். ஆக இது எவ்வளவு? 32னா எவ்வளவு? 89.6 டிகிரி ஃபாரன்ஹீட். 32னா எவ்வளவு? 89.6 டிகிரி ஃபாரன்ஹீட். 33 இருக்கட்டுமே, 91.4 டிகிரி ஃபாரன்ஹீட். 100க்கு எவ்வளவு? 10 டிகிரி வித்தியாசம் இருக்கு. 34 போகட்டுமே, 93.2 டிகிரி ஃபாரன்ஹீட். 35னா 95 டிகிரி ஃபாரன்ஹீட். 36னா 96.8, 37னா 98.6. புரியுதுங்க? ஆக 38 வந்தால் தான் 100 டிகிரி, அதற்கு வாய்ப்பில்லை. இன்றைக்கு வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். கோயம்புத்தூர் கூட சராசரி கொஞ்சம் கூடுதல் வெப்பம் தான் பதிவாகுது. கோயம்புத்தூருக்கே 34 டிகிரி, இப்போ 34 டிகிரி செல்சியஸ் பதிவாகி கொண்டிருக்கிறது. இது கொஞ்சம் வழக்கத்திற்கு கூடுதலான வெப்பம் தானே தவிர, ஆனால் அனல் காற்று ஏதும் இல்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். அனல் காற்று போல் உங்களுக்கு உணர்கிறீர்கள். காரணம் என்னன்னா, குறைந்தபட்ச இரவு நேர வெப்பநிலை குறைந்திருக்கிற காரணத்தினாலே வெயில் வந்ததுமே உங்களுக்கு எப்படி தெரியுது? ரொம்ப வாட்டு வெயிலாக தெரிகிறது. ஏனென்றால் நம்முடைய தோல் இரவு நேரத்தில் அந்த குளிரை குளிர் சாதனத்தில் இருந்தது போல நம் உடல் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அது பகல்ல திடீரென்று தலைகீழாக 20 டிகிரி ஏறும்பொழுது என்னாகும்? 16 என்பது 36 மாறினா 20 டிகிரி ஏறும்பொழுது நம் உடல் என்ன செய்யுதுன்னா திடீரென்று ஏற்றுக்கொள்வதில்லை, அது அதிகம் போல் உணர்கிறது. குளிர் சாதன அறையில் உள்ள இருந்துட்டு வெளியில வந்தால் எப்படி இருக்கும் உங்களுக்கு? எப்படி இருக்கும்? பா பயங்கர வெயில்பா அப்படிதான் சொல்லுவாங்க. கண்டிப்பா குளிர் சாதன அறையில் இருந்தவர்கள் வெளியில இருக்கவே முடியாது. நீலகிரி மாவட்டத்தில் இருந்தவர்கள் கோயம்புத்தூரில் வசிப்பதற்கு அவருக்கு உகந்ததாக இருக்காது. அப்படித்தான் வால்பாறையில் இருந்தவர்களுக்கு பொள்ளாச்சி ஒரு சூழ்நிலை ஏற்ற சூழ்நிலையாக இருக்காது. ஆகவே தொடர்ந்து அவர்கள் பழக்கப்பட்டதன் காரணமாக இரவு நேரங்களிலே குறைந்தபட்ச வெப்பநிலை குறைந்திருந்த காரணத்தினாலே பகலிலே இரவு நேர இரவுக்கும் பகலுக்கும் வெப்ப வேறுபாடு 20 டிகிரி இருக்கிற காரணத்தினாலே இந்த நிலை புரிகிறதா? ஆகவே சேலத்திலேயே 33, 34, 35 தான் இருக்கும். ஆகவே கண்டிப்பாக 35க்கு மேல் போகாது. 36 ஒரு இடங்களில் பதிவானாலும் அந்த ஓரிடம்தான். கடலோரமே சென்னைக்கே 29, 30க்கு மேலே போக வாய்ப்பில்லை. ஆக 31 போனாலும் 32 போனாலும் 33 போனாலும் 35 போனாலும் 36 போனாலும் 37 போனாலும் கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் அதெல்லாம் 100 டிகிரி கிடையாது. புரிந்து கொள்ளுங்கள். அச்சமோ பீதி ஏற்படுத்திக் கொள்ள தேவையில்லை. இந்த வெப்பம் 36க்கு மேல், அதுவும் கரூர் பரமத்தி இந்த பகுதி தான். தொடர்ந்து இந்த வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இதே அளவு அதிகபட்சமாக இந்த உள்பகுதியில் ஓரிரு இடங்களில் மட்டும் 35, 36 பதிவானாலும் கடலோரம் எல்லாம் குறைவாகத்தான் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். 26ஆம் தேதியிலிருந்து தலைகீழ் மாற்றமாக போகிறது. 33, 34 இருப்பது 27ஆம் தேதியெல்லாம் கண்டிப்பாக 30ஆக குறைந்துவிடும். 32ஆக குறையும். 35 எல்லாம் 30 எல்லாம் 28ஆக குறையும். அதாவது 2 டிகிரி 3 டிகிரி மிகவும் குறைந்து கிழக்கு காற்று வீச தொடங்கி இதமான வெப்பநிலை 26லிருந்து தொடங்க போகிறது. காற்று சுழற்சி வரப்போகிறது. இலங்கையை ஒட்டி புறப்பட்டு விட்டது சுமத்ரா தீவிலிருந்து. 4-5 நாட்களிலே இந்த வெப்பமும் குறையும். இந்த மாத இறுதி நாட்களாம் 26லிருந்து கிழக்கு காற்று நுழைய வெப்பம் குறையும். கிழக்கு காற்று இதமாக மதியத்தில் கூட இலைகள் அசைய குளிர்ச்சியான, அதாவது வெப்பம் உணர முடிய, வெப்பம் பெரிதாக உணர முடிய, வெப்பம் கொஞ்சம் உணர, அதாவது உணர்தல்ல ரொம்ப குறைவாக தெரியும். ஆகவே கிழக்கு காற்று தொடங்கிவிடும் 26, 27லிருந்து. 27ஆம் தேதி மேகமூட்டம் தூறல் எல்லாம் தொடங்கிவிடும். 28ஆம் தேதி மழை தொடங்கிவிடும். அதாவது 28 தொடங்கும் மழை கடலோரம், தென்கடலோரம், தென் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். 1ஆம் தேதி மார்ச் அனைத்து மாவட்டங்களுக்கும், 28ஆம் தேதியே அனைத்து மாவட்டங்களுக்கும் எதிர்பார்க்கிறேன். ஆகவே அனல் என்பது கற்பனையே. அனல் என்பது கற்பனை செய்து கணக்கிட்டு பார்த்தால் ஏதுமில்லை என்பது உங்களுக்கு புரிய வரும். ஆகவே அச்சமோ பீதியோ அனல் குறித்து எடுத்துக்கொள்ள தேவையில்லை. வெப்பம் உணர்தல் கூடுதலாக, அதாவது உணர் வெப்பம் உங்களுடைய இரவு நேர வெப்பத்திற்கும் பகல் நேர வெப்பத்திற்கும் வேறுபாடு அதிகமாக இருக்கிற காரணத்தினாலே நீங்கள் உணர்கிறீர்களே தவிர உண்மை அது அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மார்ச்சில் தான் 100 டிகிரி தாண்டும். மார்ச் 6 தேதிக்கு மேலே தான் அடுத்த சுழற்சிக்கும் இப்போ வரக்கூடிய சுழற்சிக்கும் இடைப்பட்ட நாட்களில் கொஞ்சம் உயரலாம். அடுக்கு ஒரு சுழற்சி இருக்கிறது 12 மார்ச் 12லிருந்து 18ஆம் தேதிக்குள். அந்த சுழற்சி மீண்டும் மழைப்பிடிப்பை கொடுக்க இருக்கிறது. மேலும் மார்ச் இறுதி வாரத்தில் மேலும் ஒரு சுழற்சி இருக்கிறது, அதுவும் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. மார்ச்சில் 3 நிகழ்வுகள் இருக்கிறது. இப்படி ஏப்ரல் மேயிலும் இருக்கிறது, மழைப்பொழிவுகள் இருக்கிறது. வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் உணரும் வெப்பம் நம்ம உடலுக்கு ஏற்றுக்கக்கூடிய வெப்பமாகத்தான் பிப்ரவரி மார்ச்சில் இருக்கும். ஓரிரு நாள் உயர்ந்திருந்தாலும் ஒட்டுமொத்த சராசரியை பார்க்கும் பொழுது சராசரிக்கு குறைவான வெப்பம் என்ற அளவில் தான் எட்டும். சராசரிக்கு அதிக மழை என்ற நிலை கொண்டு வரும். பொறுத்திருந்து பாருங்கள், உண்மை புரிய வரும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.